Meeshoல கிச்சனுக்கு தேவையான 2-3 திங்ஸ் வாங்கியிருந்தேன். அதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்பாத்தி தேய்க்கிறதுக்காக இந்த சிலிக்கான் ஷீட் வாங்கியிருந்தேன். பாருங்கள், இந்த கிச்சன் மேடையில் போட்ட உடனே நல்லா க்ரிப்பாக ஒட்டிக்கிச்சு. நம்ம என்ன ஷேக் பண்ணாலும் நகரவே இல்லை. பாருங்கள் இந்த ஷீட்டு. இப்போ இதில் மாவு சேர்த்து பிசைஞ்சுக்கலாம்.
தேவையான அளவு மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கலாம்.
இதுக்குன்னு தனியாக பாத்திரத்தில் மாவு போட்டு பிசையாமல் இந்த ஷீட்லேயே மாவு பிசைஞ்சிட்டு இதுலேயே நம்ம சப்பாத்தியும் உருட்டிக்கலாம். இப்போ சப்பாத்திக்கு நம்ம இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து தான் பிசைவோம். இதுவே பாத்திரத்துலையாக இருந்தால் இந்த மாதிரி நம்மளால் திரட்ட முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா புரோட்டாக்கும் மாவு பிசையும் போது இந்த கிச்சன் மேடையில் நம்ம மாவு பிசைஞ்சால் தான் திருப்தியாக இருக்கும். அதுக்காக இந்த மேடையெல்லாம் நம்ம கழுவணும், அதுலேயே மாவு திரட்டணும், ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த ஷீட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு
இந்த ஷீட்லேயே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும்.
அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம்.
இப்போ மாவு பிசைஞ்சு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. சின்ன உருண்டையாக தேய்க்கறக்கு எடுத்துருக்குறோம். மீதி வந்து இந்த ஷீட்லேயே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இதுக்குன்னு தனியாக பாத்திரம் தேவைப்படாது. இந்த ரவுண்ட் ஷேப்லேயே நம்ம தேய்ச்சிக்கலாம். நம்ம எந்த அளவு வேணுமோ அந்தளவு தேய்ச்சிக்கலாம். அன்ஈவனாக வராது. கிச்சன் மேடை ட்ரையாக இருந்தால் தான் இந்த சீட்டு நல்லா க்ரிப்பாக ஒட்டிக்கும். ஈரமாக இருந்துச்சுன்னா இந்த ஷீட் வந்து நம்ம சப்பாத்தி தேய்க்கும் போது நகர்ந்துடும்.
நான் வந்து எப்போவுமே கொஞ்சமாக இதில் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்குவேன். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தி நான் இப்போ இப்படி தான் தேய்ப்பேன். தேய்ச்சிக்கலாம்.
பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறோம். அந்த ஷீட்டு பாருங்கள் நகரில். இந்த சப்பாத்தி மாவில் மட்டும்தான் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த ஷீட்டில் ஆயிலெல்லாம் அப்ளை பண்ணலை.
இப்போ நம்ம சப்பாத்தி தேய்ச்சிட்டோம், எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் ஒட்டவே இல்லை. சில டைம் வந்து நாம் வந்து மாவு வந்து போட்டுட்டு தேய்க்கிறதா இருக்கும். சப்பாத்தி நாம் எப்பவுமே திருப்பி போட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஆயில் விடணும். நாங்கள் முறுக்கு செஞ்சோம். பாருங்கள், இந்த ஷீட் வந்து இந்த முறுக்கு சுற்றி வைக்கிறதுக்கு யூஸ் ஆயிருக்கு எனக்கு. இல்லைன்னா நான் பிளாஸ்டிக் கவரில் தான் நான் சுற்றி வைப்பேன். சிலிக்கான் ஷீட் வந்து இதை தட்டு வடை, முறுக்கு, அதிரசம் செய்கிறதுக்கெல்லாம் கூட யூஸ் ஆகும்.
நம்மள சில பேர் இந்த ஏப்ரானை சமைக்கும் போது மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க.
நம்ம அடுப்பு மேடையை தண்ணி விட்டு கழுவும் போதும், இந்த சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணும் போதும் இந்த ஏப்ரானை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸு வந்து ஈரமாகாமல் இருக்கும்.
இந்த சிங்கை கழுவுறதுக்குன்னு நான் தனியாக ப்ரெஷ் எல்லாம் எதுவும் வாங்கலை. இப்போ தான் நான் கை க்ளோவ்ஸ் வாங்கியிருக்கேன். அதனால் இந்த மேடை கழுவும் போது இந்த சிங்க்கையும் அதாலேயே கழுவி விட்டுருவேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் 2 நாளைக்கு ஒரு முறை இந்த தேங்காய் நாரால் நான் கழுவி விட்டுருவேன். அதுக்கப்புறம் இந்த நம்ம இதை ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலாம்.
என் கை கொஞ்சம் சின்னதாக இருக்குது, ஆனால் அதனால் லூஸாக இருக்குது. இது வந்து ஃப்ரீ சைஸ் தான் இருக்குது, சைஸ் வரையே இல்லை. அதனால் இப்போ கொஞ்சம் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மேடையை க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிட்டு நம்ம ஓரமாக எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு மேடை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இப்போ இந்த மக்கில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் விம் ஜெல் சேர்த்துருக்கேன். அதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம்.
இங்கே பாருங்கள், இந்த லிக்யூடு ஊற்றிட்டு இந்த இடத்துல இருந்த இந்த கரையெல்லாம் போயிருக்கு பாருங்கள். சைட்ல எல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடலாம். இப்போ இந்த வைப்ஸை வந்து நம்ம ஈரமாக்கிக்கலாம். ஈரமாக்கினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம தொடச்சி எடுத்துடலாம். நம்ம அந்த லிக்விட் தண்ணியவே யூஸ் பண்ணிட்டு இதாலேயே நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணியிருக்கலாம். நான் இன்னைக்கு மேடையை வந்து அந்த ப்ரெஷ் வச்சு இந்த க்ளவுஸ், கை க்ளவுஸ் வச்சு கழுவுனதுனால நான் இந்த அடுப்பையும் கழுவிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வைப்ஸால் இந்த ஈரத்தை மட்டும் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம்.
அடுப்பு முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு.
ஸ்டவ் எடுத்து கீழே வச்சுட்டு இந்த மேடையை கழுவிக்கலாம்.
அந்த லிக்விடோட தண்ணியை ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம்.
இந்த கார்னர்லாம் நல்லா அழுக்கு இருக்கும், அதனால் இந்த இடத்துல நல்லா தேய்ச்சிக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக விம் ஜெல் எடுத்துட்டு அடுப்பு வைக்கிறதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸில் வந்து நிறைய எண்ணெய் கசிவுகளெல்லாம் இருக்கும். அந்த இடம் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். எப்படியும் மாதத்தில் ஒரு நாள் பார்த்திங்கன்னா பண்டிகை நாள் வந்துடும் அல்லது அமாவாசை வந்துடும். அதுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த கிச்சன் மேடையும் இந்த சிங்கையும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ளீனாக கழுவி வச்சுருவேன். அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் ஓரமாக எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு இதை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துருவேன்.
இந்த தண்ணியெல்லாம் இந்த வைப்ஸை வச்சு நாம் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
அப்படி ரிமூவ் பண்ணும்போது ட்ரையாக தான் இருக்குது. ஆனால் அங்கங்கே பாருங்கள் தண்ணி இருக்குது.
நம்ம அந்த கிளாத் வைப்ஸை வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குன்னு. இந்த சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் கூட அழுக்காக இருக்குது, அதையும் நம்ம இந்த வைப்ஸாலேயே தொடச்சிக்கலாம். ஃபைனலாக நம்ம இதை வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஹூக்கில் வந்து இந்த ஹோல்ஸில் இருக்கிறத வந்து மாட்டி விட்டுட்டோம்னா இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சுக்கும். இதையும் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நல்லா இறுக்கி பிழிஞ்சிடலாம். பிழிஞ்சிட்டு நாம் உலர்த்தி எடுத்து வச்சிட்டோம்னா இதை நாம் எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது டேமேஜ் ஆகிற வரைக்கும் நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். சிங்க்கும் பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த சுவிட்ச் பாக்ஸில் ரொம்ப அழுக்காக இருந்தது, பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு.
இப்போ இந்த சிங்க்கும் கிச்சன் மேடையும் கழுவி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், புது வீட்டுக்கு வந்த மாதிரி புதுசாக அப்படியே பளபளன்னு இருக்குது. உணவுப் பொருள் சில டைம் சிந்திருச்சுன்னா கூட அந்த இடத்துல எறும்பு வர ஆரம்பிச்சிரும். அதுக்காக எறும்பு பவுட்ரு போடுவேன். இப்போ மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி கழுவி விட்டுட்டோம்னா நல்லா நீட்டாக இருக்கும்.
நான் வாங்கியிருக்கிற இந்த கிச்சன் திங்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சிங்கில் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக இந்த நாப்தலின் பால் போட்டிருக்கேன்.
நான் வந்து அடுப்பை வாரத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணும்போது மஞ்சள் குங்குமம், மாக்கோலம், அச்சதையெல்லாம் போட்டிருப்பேன். பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். இப்போ இந்த கிளாத் வைப்ஸால் மிக்சி தொடச்சிக்கலாம். அடுத்தது ஃப்ரிட்ஜு. கிச்சனை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு விட்டுட்டோம்னா இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பழசு போல் இருக்கும். அதையும் தொடச்சி வச்சிட்டோம்னா நல்லா புதுசு போல் இருக்கும்.
பாருங்கள், அந்த ஐஸ் ரோலரில் வந்து நான் கேரட் அரைச்சி வச்சுருந்தேன்.
இந்த மாதிரி ஃபேஸில் clock wise, anti clock wise நம்ம பண்ணிட்டோம்னா ஃபேஸும் நெக்கெல்லாம் நல்லா பிரைட்டாக இருக்கும்.
ஆயில் ஃபேஸாக இருக்காது.
இதுவே வெறும் ஐஸ் கட்டியாக இருந்தால் ரொம்ப நேரம் கையில் வந்து ஹோல்ட் பண்ண முடியாது. ஒரு நிமிஷத்து வரைக்கும் கூட நம்மளால் பிடிச்சிருக்க முடியாது. குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு கண்டிப்பாக இது ஒன்று தேவைப்படும். ஏன்னா அவங்க தான் ஓடி ஆடி விளையாடும் போது அடிக்கடி கீழே விழுந்து அடிபட்டுருவாங்க. அப்படி அடிபடும் போது வீங்கிருச்சுன்னா கூட அந்த இடத்துல இதை வச்சு நம்ம ஐஸ் கட்டி வச்சு தேய்ச்சி விட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிற யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா ஊசி போட்டுட்டு வருவாங்க. குழந்தைங்களுக்கு கூட தடுப்பூசி போடுவோம். அந்த மாதிரி நேரங்களில் அந்த இடத்துல வீங்கிருச்சுன்னா நம்ம ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுத்துக்கலாம். தர்பூசணி, தக்காளி இந்த ஜூஸ் எல்லாம் அரைச்சிட்டு இதில் சேர்த்துட்டோம்னா நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிட்டோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மேக்கப் பண்ணும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.